வேலும் மயிலும் துணை. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தின் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வேல்மாறல் பூஜையோட 7வது நாள் வெள்ளிக்கிழமைனால காலையில் ஒரு 4:30க்கெலாம் எழுந்துட்டேன். நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறதுக்கு நம்ம இவ்வளோ சீக்கிரம் எழுந்தால் தான் பொறுமையாக ஒர்க் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். வெளியே வாசலில் சின்னதாக கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நிலவாசப்படியில் பூவெல்லாம் சேஞ்ச் பண்ணி நிலவாசப்படி பூஜையும் முடிச்சிட்டேன். எப்போவுமே வந்து நம்ம நிலவாசப்படிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 டேஸாக வீட்டில் பூஜையே பண்ணல, அதே ஒரு மாதிரியாக இருந்தது. எப்படப்பா வெள்ளிக்கிழமை வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வியாழக்கிழமையே ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி பூஜை பார்த்தது குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டேன். அதனால் காலைல ரொம்ப ஈஸியாக இருந்தது.
பிரம்ம முகூர்த்த டைமில் காலையில் எழுந்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து ஒரு 5 நாள் எழுந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாகவே ஆகிடும். நான் இன்றைக்கி வேலுக்கு பால், தயிர், தேன், சந்தனம் விபூதி வந்து சிம்பிளாக வந்து அபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டேன்.
பிரம்ம முகூர்த்த டைம்ன்றது நம்மளுக்கு கிடைச்ச பெரிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் வந்து நம்ம எழுந்து பூஜை பண்ணும்போது மனசும் சரி உடம்பும் சரி ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வரும். அது இல்லாமல் ரொம்ப அமைதியாக நம்ம பூஜை பண்ணுறோம் பாருங்கள், அதோடய ஃபீலிங்கே வந்து வேறு தான். நம்ம வெற்றிலை தீபம் வந்து செவ்வாய்க்கிழமை தான் போடணும் இல்லை, வெள்ளிக்கிழமையும் போடலாம். வீட்டில் வெற்றிலை இருந்தது, அதனால் நான் இன்றைக்கி வெற்றிலை தீபமும் சேர்த்து இன்றைக்கி வழிபாடு பண்ணேன். வெற்றிலை என்பது நம்மளுக்கு வெற்றியை தரும் இலை தான். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக தாராளமாக எப்போ உங்களுக்கு நினைக்கிறீங்களோ அப்போ கண்டிப்பாக வந்து முருகருக்கு முன்னாடி போகிறது அவ்வளோ அவ்வளோ நல்லது. நம்ம ஒரு கோரிக்கையை முருகர்கிட்ட சொல்லிட்டோம், தீபம் போட்டுட்டோம், பிரசாதெல்லாம் வச்சுட்டோம், அவ்வளோதான்ப்பா முருகர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி விட்டுற முடியாது. நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கோரிக்கை முருகர்கிட்ட வைக்கிறோமோ அதுக்கான முயற்சியை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து செஞ்சிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கோரிக்கை வந்து நிறைவேறும். நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்கு நிறைய டைம் ஒதுக்குவோம். ஆனால் கடவுளுக்கான நேரம் ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது நீங்கள் ஒதுக்கி பாருங்கள். அதோட பலனே வந்து உங்களுக்கு வேறு விதமாக கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு எப்போவுமே வந்து உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து மைண்டில் வரவே வராது. உங்கள் வாழ்க்கையில் எதனா கஷ்டம் வரும்போது மட்டும் நீங்கள் கடவுளை தேடாதீங்க. நல்லா சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி கடவுளுக்கு இது போல் வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் மைண்டும் சரி உடம்பும் சரி ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜியோடு நீங்கள் அடுத்த வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து ஆக்டிவாக இருந்தால் தானே நம்ம செய்கிற செயலும் வந்து நல்லா சூப்பராகவே முடியும். இன்றைக்கி வந்து வேல்மாறல் பூஜையோட 7வது நாள் நல்லா சூப்பராக வந்து சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். நம்ம இவ்வளோ வழிபாடு இவ்வளோ செஞ்சால் தான் கடவுளா அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களால் முடிஞ்சது முருகான்னு சொல்லி கூட கும்பிட்டு பாருங்கள். அதோட பலன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு முருகர் கொடுத்துட்ருப்பாரு. உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.